ஹிமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவும் பழங்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமா இருக்குது. உணவுல இருக்கிற இரும்பு சத்தும் ரத்தம் உருவாக ஒரு காரணம். ரத்தத்துல இருக்கிறது ஹீமோகுளோபின். இதுல ஹியூம் அப்படின்னா இரும்பு அப்படின்னு அர்த்தம். நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இரும்பு சத்து அதிகமா இருந்ததுன்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும், ரத்த உற்பத்தியும் அதிகரிக்கும். இந்த சத்து எந்தெந்த பழங்கள்ல இருக்கு அப்படின்னு இப்ப பார்க்கலாம். பொதுவா கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. இந்த ரெண்டுலயுமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்குது. திராட்சையோட விதையிலும் தோலிலும் உள்ள ஒரு வேதியியல் பொருள் இதயம் சம்பந்தமான நோய், பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் வராம தடுக்குது. 100 கிராம் உலர் திராட்சையை சாப்பிட்டாலே 2 மில்லிகிராம் இரும்பு சத்து கிடைச்சிடும். ரத்த உற்பத்தியை அதிகரிக்கிற அடுத்த பழம் பேரிச்சை. 100 கிராம் பேரிச்சையில 277 கலோரிகள் இருக்குது. இதுல 90 மில்லிகிராம் இரும்பு சத்து கிடைக்குது. இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த பேரிச்சம்பழத்துல அதிகமா இருக்கும். வைட்டமின் அப்புறம் மினரல் நிறைஞ்ச இந்த பழம் நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது. இதை சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும், ரத்த உற்பத்தியும் அதிகரிக்கும். ரத்த உற்பத்தியை அதிகரிக்கிற இன்னொரு பழம் மாதுளம்பழம். மாதுளையில நார்ச்சத்து அதிகமா இருக்குது. 100 கிராம் பழத்துல 30 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. மாதுளம்பழத்தை சாறு புழிஞ்சி அதோட தேனை கலந்து தினமும் காலையில சாப்பாட்டுக்கு அப்புறமா சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். மாதுளம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டா மன அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். தோல் சுருக்கத்துக்கு காரணமா இருக்கிற செல்களோட டிஎன்ஏக்களை மாத்தி புத்துணர்ச்சியா வச்சிருக்க இந்த பழம் ரொம்ப உதவுது. இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால பாலியல் தொடர்பான நோய்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. தர்பூசணி வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்ற பழம். உடம்போட ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப சிறந்தது. உடம்புல உள்ள வெப்பத்தையும் ரத்த அழுத்தத்தையும் சரி செய்யற சக்தி இந்த பழத்துக்கு இருக்கு. வைட்டமின் ஏ, தாதுக்கள், நார்ச்சத்து இதெல்லாம் இந்த பழத்துல அதிகமா இருக்கு. 100 கிராம் தர்பூசணியில 90% தண்ணி இருக்கு. இந்த பழத்துல 24 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இந்த பழத்துல உள்ள லைகோபின் அப்படிங்கிற சத்து சூரிய ஒளியிலிருந்து வரும் புற ஊதா கதிர் வீச்சிலிருந்து நம்மளை காப்பாத்துது.
உடம்புல ரத்த உற்பத்தியை அதிகரிக்கிற இன்னொரு பழம் அத்தி பழம். இந்த பழம் நமக்கு புத்துணர்ச்சியை தந்து நுரையீரலில் உள்ள அடைப்புகள் எல்லாம் நீக்கக்கூடியது. தோல் தொடர்பான பிரச்சனையையும் இது நீக்கும். 100 கிராம் அத்தி பழத்துல 2 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால உடம்புல ரத்த உற்பத்தி அதிகரிக்கும். இந்த பழம் உடம்புல உள்ள இன்சுலினை அதிகரிக்க செஞ்சு சர்க்கரையை குறைக்குது. நார்ச்சத்து இந்த பழத்துல அதிகமா இருக்கிறதுனால இந்த பழத்தை சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனையில இருந்தும் விடுபடலாம். ரத்த உற்பத்தியை கொய்யா பழமும் அதிகரிக்குது. 100 கிராம் கொய்யாவுல 27 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இந்த கொய்யா பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இதை சாப்பிட்டா உடம்பு வலிமையா இருக்கும். கொய்யா பழத்துலயும் நார்ச்சத்து இருக்கிறதுனால இதுவும் ஒரு சிறந்த மலமிளக்கியா செயல்படுது. எனவே குடல் சம்பந்தமான பிரச்சனையையும் இது சரி செய்யுது. உடம்புல ரத்த உற்பத்தியை அதிகரிக்கிற இன்னொரு பழம் ஆப்ரிகாட். இதுல கொழுப்பு சத்தும் புரத சத்தும் குறைவா இருக்கு. வைட்டமினும் சர்க்கரையின் அளவும் அதிகமா இருக்கு. நம்ம உடம்புல ஆக்சிஜன் ரேடிக்கல் அதிகமா இருந்துச்சுன்னா அது நோய்க்கு வழிவகுக்கும். அந்த ஆக்சிஜன் ரேடிக்கலை உறிஞ்சும் திறன் இந்த ஆப்ரிகாட் பழத்துக்கு அதிகம். எந்த பழத்தை சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பழத்தை உப்பு தண்ணியில 1 மணி நேரமாவது ஊற வச்சு அதுக்கப்புறமா சாதாரண தண்ணியில நல்லா கழுவிட்டு சாப்பிடணும். இப்படி செய்யறதுனால பழத்தோட மேற்புறத்துல இருக்கிற பூச்சிக்கொல்லி படிமெல்லாம் அழிஞ்சிடும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.